பொதுவாக தீபாவளி அப்படின்னாவே நிறைய மாஸ் ஹீரோக்களோட படங்கள் ரிலீஸ் ஆகும். அதுதான் இப்போ இருக்கிற ஒரு கொண்டாட்டமான உற்சாகமான நிலை எல்லாருக்குமே. ஆனால் சில பல வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் சின்ன படம், பெரிய படம், mass hero, normal hero, second category heroes, இப்படி எல்லா மட்டத்தில் இருக்கிற ஹீரோஸ் படங்களும் ஒரே டைமில் ரிலீஸ் ஆகும். பெரிய பட்ஜெட் படங்கள்லேருந்து சின்ன பட்ஜெட் படங்கள்லேருந்து எல்லாமே ஒரே நாள் ரிலீஸ் ஆகும். இன்னும் சொல்லப்போனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்லேருந்து நம்ம இயக்குனரும் நடிகருமான பாண்டியராஜனோட படங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாரபட்சம் இல்லாமல் அந்த பண்டிகைக்கு அனைத்து படங்களும் ரிலீஸ் ஆகும். ஸோ அப்படி பல வருடங்கள் வரை இருந்துச்சு. சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் அது இல்லைன்னு ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ வந்து ஒரு படத்தையே 700 தியேட்டரில் 800 ஸ்க்ரீனில் இப்படியெல்லாம் போட்டு வசூல் பார்க்குற ஒரு கல்ச்சர் வந்ததால் இப்போது அந்த ஃபெஸ்டிவல் படங்களில் எந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுன்னு அந்த பெரிய ஹீரோக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குள்ளேயே இப்போ போட்டி. அதுவும் இந்த பேன் இண்டியா ரிலீஸ் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான போட்டி நிலவுது. இப்போ கேள்வி என்னன்னா, இந்த 2024 தீபாவளிக்கு எந்த பெரிய ஹீரோ படம் வரப்போகுது அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம rajkamal ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் சிவகார்த்தி நடித்த அமரன் படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறோன்னு அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த தீபாவளிக்கு ஏற்கனவே பல படங்கள் வரதா இருந்துச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித்தோட விடாமுயற்சி, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட வேட்டையன் கூட தீபாவளிக்கு தான் ரிலீஸ்னு நம்ம ஞானவேல் ராஜா அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அதெல்லாம் விட தக் லைஃப் கூட தீபாவளிக்கு தான் ரிலீஸ் அப்படிலாம் தகவல் இருந்துச்சு. அது இப்போ இல்லைன்னு ஆயிடுச்சு. ஏன்னா ஏகப்பட்ட ஷூட்டிங் இருக்குது. இப்போது விடாமுயற்சியும் ரிலீஸுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. ஏன்னா ரெட் ஜெயண்ட் தான் விடாமுயற்சி படத்தையும் வந்து வாங்கி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக விடாமுயற்சி வந்து தள்ளி தான் போக போகுது அப்படிங்கிறது கிளியர் ஆயிடுச்சு. அப்போ கேள்வி என்னன்னா, வேட்டையனுக்கும் நம்ம அமரனுக்கு தான் பஞ்சாயத்தா போட்டியா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் சூப்பர் ஸ்டார் ரசிகரான நம்ம sivakarthikeyan தான் போட்டியா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது. ஆனாலும் கூட இப்போ வரைக்கும் வேட்டையன் படக்குழு லைக்கா வந்து இந்த வேட்டையனை நாங்கள் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் பண்ணுறோன்னு அவங்க அஃபீஷியலாக சொல்லவே கிடையாது. ஸ்டுடியோ ஞானவேல் ராஜா தான் அந்த கங்குவா பஞ்சாயத்து வரும்போது, ஏங்க வேட்டையன்லாம் ஆயுத பூஜை கிடையாதுங்க, அவங்க தீபாவளிக்கு பிளான் பண்ணுறாங்க, நான் அதனால தான் வந்து கங்குவா படத்தை ஆயுத பூஜைக்கு உள்ளான்னு விட்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையன் வர்றதுக்கான 90% வாய்ப்பு இருக்குது. லைக்கா அனௌன்ஸ்மெண்ட் மட்டும்தான் பாக்கி. ஸோ அப்படி மட்டும் இருந்துச்சுன்னு அப்படின்னா கண்டிப்பாக Vettaiyan versus Amaran, super star ரஜினிகாந்தும் சிவகார்த்திகேயனும் ஒரே நாளில் மோத போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு போட்டி வரப்போகுது. சூப்பர் ஸ்டாரா சூப்பர் ஸ்டார் ரசிகனா அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து இருக்குது. ஸோ நீங்கள் எந்த படங்களை முதல்ல பார்ப்பீங்க? சூப்பர் ஸ்டார் ரஜினியோட வேட்டையன் படத்தையா, இல்லை வளர்ற புள்ள தானே நம்ம வந்து முதல் நாள் பார்த்து அவரை வந்து என்கரேஜ் பண்ணுவோம் அப்படின்ட்டு சிவகார்த்தியோட அமரன் படத்தை பார்க்க போகிறீங்களா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் பாக்ஸில் தெளிவாக சொல்லுங்கள்.